நம்பர் 10 எம் கண்ணன் வேளாங்குளம்.
போயிரு, டக்குன்னு போயிரு, முன்னாடி பஸ்ஸுக்கு முன்னாடி போயிரு. போப்பா.
நிப்பாட்டிக்கோங்க, அவங்க முன்னால விட்டுருங்க.
மீன் விட்டு இறக்கி வச்சு அப்படியே முன்னாடி போய் நின்று வந்துடுறேன்.
அண்ணே அந்த நான் முன்ன நிக்க நிப்பாட்டு தானே வரேன் வண்டியை.
இருசக்கர வாகனங்கள் போங்க தம்பிலா, இந்த பைக்கு நண்பர்கள் போங்க. இருசக்கர வாகனங்கள். நான்காவது கப்பட்டப்பட்டி, ஐந்தாவது ஏழம்பரம், ஆறாவது குமார எட்டியாபுரம், ஏழாவதாக கச்சேரி கனவாபுரம். முதலாவது வந்து கொண்டிருக்கின்றனர். சீவலப்பேரி சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகை
ஆ ஓட்டிக்க.
KSP தளபதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் 18ஆம் படை கருப்புசாமி துணை MM ராஜா பிரதர் ராவ் நாயக்கர் மணிக்கலா வைப்பார். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் மெடிக்கல் பி விஜயகுமார். நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 12 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் சீவலப்பேரி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் 18ஆம் படை கருப்பர் M M Raja brother Ram Nayakkar Manikala Ram Nayakkar நினைவாக வைப்பார். மூன்றாவதாக மெடிக்கல் சண்முகாபுரம் பி விஜயகுமார். நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 18 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனமாக சைடில் ஒரு உரையா, பார்வையாளர்கள் கவனமாக சைடில் ஒரு உரையா. கடுமையான போட்டி வெளியேறுகிறது பாப்பா. முருகேசன கருப்பு துறையா எங்க பாப்பா. முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சண்முகாபுரம் மெடிக்கல், தற்பொழுது மூன்றாவதாக வைப்பார் ராம் நாயக்கர் நினைவாக. கடுமையான போட்டி நிலவுகிறது. பையா பார்வையாளர் விலை செய்து சைடில் மாறுவது கொஞ்சம் ஸ்லோவா போனேன். வேகத்தோட விருந்தா அட்வான்ஸா போய்க்கல. வேலங்கூர் தற்பொழுது முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு சீவலப்பேரி, இரண்டாவதாக தற்பொழுது வேலங்குளமா சண்முகாபுரமா ஆவணி குளமா. கடுமையான போட்டி வைப்பாரா, கடுமையான போட்டி நிலவுகிறது என்று பார்ப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு சீவலப்பேரி சுப்பையா பாண்டி, டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக
ரைட்டு, அப்படியே போட்டு அப்புறம் போய் அவுட்டரில் போய் பண்ணிட்டு அப்படியே குறைச்சிக்க.
திருக்காம்பிகை KSP கணபதி. தற்பொழுது இரண்டாவதாக வேலங்குளம் திரு எம் கண்ணன், மூன்றாவதாக தூத்துக்குடி மெடிக்கல் சண்முகாபுரம் பி விஜயகுமார்.
ஓட்டுறேன் சொல்லி வேத்தடை சொல்லி அடுத்த வேத்தாட விட்டா
தற்பொழுது நான்காவதாக ஆவரை குளம். அமுக்கு அமுக்கு. தற்பொழுது ஐந்தாவதாக கம்பத்துப்பட்டு பால் பாண்டி. மொத்தம் 12 வண்டிகள்.
முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக வேலங்குளம், மூன்றாவதாக சண்முகாபுரம், நான்காவதாக ஆவரைக்குளம், ஐந்தாவதாக வைப்பார், ஆறாவதாக கம்பத்துப்பட்டி.
மாடு எண்ணிக்கையில் கிளம்பில்லாம வருது.
12 வண்டிகளில் தண்ணி ஊற்றக்கூடாது தம்பி, காடியில ஊற்றக்கூடாது, வாட்டர் கேன்ல கொடுக்கணும். சங்க விதிமுறைகளை கடைபிடிங்க. அடுத்து திருப்பி வருவது வாரியில தண்ணி ஊற்றுறீங்கன்னா மாடு அறிவிக்க மாட்டோம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பையன் லெவலா போய்க்கிறேன்.
இது வந்து மாற்றி இதாக இருக்கும்ல, அவர் அடிக்கு இவர் அடிக்கு வித்தியாசமாகும்ல.
சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகை புதுப்பட்டி தளபதி.
மாடு விசேஷம் இல்லாமல் மாதிரி அப்படியே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணனவர்களுடையவர். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் மெடிக்கல் சி விஜயகுமார் அவர்களுடையவர். தற்போது நான்காவதாக ஆமரைக்குளம், ஐந்தாவதாக வைப்பார் பறவை நாயக்கர் நினைவாக வைப்பார் ராமநாயக்கர் மணிக்கலா. ஆமா, ஐந்தாவதாக கம்பத்துப்பட்டி. கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். வீடியோ கொஞ்சம் ஏறுவாங்க, வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிட்டுக்கோங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சீவலப்பேரி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வேலங்குளம், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மெடிக்கல், நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஓம் ஆவரை குளம், ஐந்தாவதாக தற்போது வந்து கொண்டிருக்கின்ற மாடு பால் பாண்டி கம்பத்துப்பட்டி, ஆறாவது கம்பத்துப்பட்டி.
போட போறேன்.
முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக வேலங்குளம், மூன்றாவதாக சண்முகாபுரம் மெடிக்கல் சி விஜயகுமார், நான்காவதாக ஆவரை குளம், ஐந்தாவதாக மணிக்கலா ராமநாயக்கர் வைப்பார், ஆறாவதாக தற்பொழுது கம்பத்துப்பட்டி, ஏழாவதாக தற்பொழுது மறவர் கருப்புக்குளம் மயிலா.
தூத்துக்குடி மாவட்டம் மெடிக்கல் பி விஜயகுமார். நான்காவதாக தற்பொழுது வைப்பார் ராம் ராயத்தர் வைப்பார்.
அப்படியே ஆ
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனபெரி துர்காம்பிகா ஜீவனபெரி புதுக்கோட்டை மாவட்டம் மினிஸ்டர் KSP Ganapathi Ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்.
ஏய் பிடிக்கிறாங்க.
தமிழ்நாடு காடை வளர்ப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர்
அடுத்து வேகத்தடை இருக்கு. விக்கி வேகத்தடை இருக்கு டக்குன்னு. ரைட்டில் வெள்ளை கொட்டே வச்சுக்க, இல்லைனாக்கா உரம் கேட்குறோம். அவ்வளோதான். பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா. ஆ ஆ
வருகின்ற சாரதி எத்தனால் செல்வா.
ஓடு. அப்படியே
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கோல்பாண்டி கம்பத்துப்பட்டி, எஸ் கோல்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சொத்தில் என்ற பொண்ணு. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓ பாவரை குலா, ஓ பாவரை குலமா, ஆறுயார் முருகன் அச்ச குலமா.
கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார் டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக துர்காம்பிகா சோழபெரி, துர்காம்பிகா சோழபெரி KSP Ganapathi முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மறுநாள் தலை முருகே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு காளைகள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்வம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான் வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. ரோபாய்க்கு ரெடியாக மணிக்கலை வைப்பார் எம் எம் ராஜாபுரம் சங்கரபெரி, எம் எம் ராஜாபுரம் சங்கரபெரி ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
ஹலோ, சாவி கடையில் இருக்கோம். அப்படி கட்டை கீழே இருக்கு.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமோ தூத்துக்குடி மாவட்டமோ ஆறு குளமோ ஆறுயார் ஊர்கள் அச்சங்குளமா? கொஞ்சம் செலவு பண்ணேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாசிரி துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். நடுமாட்டடி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டல்ல 12 வண்டிகள், 12 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக சரி துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது திருப்பிடலாமா? திருப்பு திருவாட்டலை தாண்டிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கார். நடுமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள், 12 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணியன் நிவாசன் துர்காம்பிகா சோழபெரி, துர்காம்பிகா சோழபெரி KSP Ganapathi இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மரியாதை முருகன். அதை பெருமையை திருப்பா திரும்ப அவசரம் கிடையாது.
வீடியோ பண்ணியா?
மாடு தள்ளிட்டே இருக்கு, மாடு வெளியில வருது.
போட்டேன்.
போட்டோம் போட்டோம். கழுத்துக்கு ட்ரெஸ் இருக்கிறதுக்கு ஆள் சரி அதானே இது தெரியல. ஐயா ஐயா என்னத்தான் பார்க்குற? ஆ ஆ இதான் மாடு கொஞ்சம் ஸ்பீடாக போகும். பழைய வேலை செய்ய கிளப்புக அப்படியா? மூட ஆரம்பிச்சிருச்சு. அதான் மாடு வரத்து போக ஆரம்பிச்சிருச்சு.
பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி. அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க, அப்படியே பிடிக்கங்க. பச்சை கொடி, பச்சை கொடி, ஓட்டாளி பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி.
நாட்டை சுத்திடுறியா?
முதலாவதாக டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக துர்காம்பிகா சோழத்துறை KSP இணைந்து முதலாவதாக
ஆ அப்படியே லாஸ்ட் சுத்திடு சுத்திரு.
பச்சை கொடிகளை யாரும் பிடிக்காதீங்க, வருது கட்டிக்கோ, வருது கட்டிக்கோ. பச்சை கொடிகளை வருது கட்டிக்கோ. எதுக்கு மாடு வருது? ஓட்டாளி கவனம் முடியாது. செல்வம் கருப்பு ராஜா கவனம். எதுக்கு மாடு வருது? பிடிக்காதீங்க. கவனம், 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 கவனம். மாடு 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 மாடு, ஒதுங்கிக்கோ, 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 ஒதுங்கிக்கோ.
ஆ போட்டோம் போட்டோம்.
முதல் 57,555 பரிசை தட்டி செல்வதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? போட்டு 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 கொஞ்சம் போட்டு போட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி KSP தளபதி. இருக்க மாடு வருது. ஓட்டாளி கவனம், இருக்க மாடு கவனம், கவனம், கவனம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறேன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலகுலம், எம் கண்ணன் வேலகுலம். போட்டு வருகின்ற சாரதி சட்டவாழ்புரம் செல்வா.
போன மாடு வலுவான பாச்சு.
மூன்றாவது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கொஞ்சம் ஸ்லோ போட்டு நேரு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, நார்மலா போட்டு, ஒன்றும் அவசரம் கிடையாது. ஓட்டி வருகின்ற சாரதி வரவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. நான் கேட்டு வந்து கொண்டிருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா.
முன்னாடி எடுத்துட்டு
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார். M M Rajapuram Sankarapery, M M Rajapuram Sankarapery. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
சரி போட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினந்தன்.
பைக்கு
நடைபெற்றுக் கொண்டிருந்த நடுமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள், 12 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக, 1 2 வண்டி தனியா, 4வது வண்டி தனியா, 5வது வண்டி தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுப்பு முதலாவதாக டாக்டர் சுப்பாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபெரி KSP Ganapathi, KSP Ganapathi ஓட்டி வருகின்ற சாரதிய மறுநாள் தலை முருகு.
அவசர போலீஸு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுளம், எம் கண்ணன் வேலகுளம், எம் கண்ணன் வேலகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
முன்னாடி போய்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி ராமநாயக்கர் நினைவகம் மணிக்கலா வைப்பார்.
ஓடி முன்னாடி லெஃப்ட்ல
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. 5 வண்டிகள் சரியாக, 5 வண்டிகள் சரியாக.
போட்டோம்.
அடே பைக்கு மூணாவது மாட்டுக்கு முன்னாடி வர டூ வீலர் கொஞ்சம் அட்வான்ஸா முன்னாடி வந்துரு. நாலாவது மாட்டுக்கு முன்னாடி ராஜா, ஏய் சாப்பிட்டு சட்டு, சாப்பிட்டு சட்டு. வேற யாரும் ஓடி வராங்க. பைக்கு நிப்பா சார், எல்லாம் பைக்கு நிப்பாட்டுங்க சார். வீடியோ எடுத்தாலும் வந்து டூ வீலர் நிப்பாட்டுங்க.
போட்டுக்கு பாப்பா
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபேரி, துர்காம்பிகா சிவபேரி KSP Ganapathi இணைந்து முதலாவது. அண்ணே அந்த மூணாவது மாட்டு வீடியோ வண்டியா இல்ல கவுண்டி வண்டியா?
லெஃப்ட் ஆஃபீஸ்.
நீ எதுக்கு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இந்த மாபெரும் மாற்றுடைய பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் சே. கடம்பூர் ராஜு அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து வைத்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். அண்ணே டீஷர்ட் எல்லாம் முன்னாடி வீடியோ எடுக்க முன்னாடி போட்டோ போட்டோ. அண்ணே அந்த பிள்ளைய வச்சுட்டு வரீங்க, தயவுசெய்து ஏழு வாரி முன்னாடி வாங்கினேன், முன்னாடி வாங்க, இல்ல நிப்பாட்டி கவுண்டி பைக் என்ன போற முன்னாடி வாங்கினேன். தயவு செய்து நீங்க வாங்க, நீங்க பந்தயம் வச்சுட்டு பைக்கை வராதீங்க, முன்னாடி வாங்குறேன். அண்ணே தயவு செய்து முன்னாடி வாருங்க, நிப்பாட்டு சொல்ல காவல்துறை நிப்பாட்டு சொல்லுவா சார். அந்த வண்டி பாருங்க சார். அண்ணே கவுண்டி பைக் வாங்கி நிப்பாட்டி பாருங்க.
ஓ அப்போ போலீஸ்
போலீசாரா?
போட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு எல்லாரும் பைக்கு சைட்லயே வந்துடும். முன்னாடி வாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக திரு துர்காம்பிகா ஜீவலப்பேரி, துர்காம்பிகா ஜீவலப்பேரி, KSP Ganapathi, KSP Ganapathi போட்டி வருகின்ற சாரதி மருகாந்தர் முருகன் துணைச்சாரதி கோபால்.
பின்னாடி இறக்குவோம். அந்த டைம் பார்த்து பிரிப்பாங்க. அதான் நல்லா இருக்கும்.
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், துணைச்சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் போட்டி வருகின்ற சாரதி வரவர் கரிசல் குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி விருசம்பட்டி சோலை. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அடே கம்பி மிக கம்பத்துப்பட்டி மாட்டுக்கு பின்னால பைக் இருந்து நிப்பாட்டுகிறேன், நிப்பாட்டுங்களே, நிப்பாட்டுங்களே, பைக் போய் ஒரு பைக் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, பைக் வந்துகிட்டே இருக்கு.
ஏய்
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்காக என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் ஒரு வேலருக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi, KSP Ganapathi முதலாவதாக பாட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகன் துணை சாரதி கோபால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளா, எம் கண்ணன் வேலங்குளமா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. வண்டியில இருக்க மாடு ரெண்டு சைட்ல வண்டியில இருக்க, ரெண்டு மினிட் வண்டியில இருக்க, வண்டியில கலை சோலை வண்டியில சோலை வண்டியில வண்டியில இருக்கா. இரண்டாவது இடத்தில் பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளா, எம் கண்ணன் வேலங்குளா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பெரி. ஓட்டினா இதாய ஓட்டு ரேகா கட்டிட்டு பறக்குதுயா மாடுகளா இல்ல குதிரைகளா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பெரி, துர்காம்பிகா சிவலப்பெரி.
அப்படியே அப்படியே
இரண்டாவதாக ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் எம் எம் ராஜாபுரம் சங்கரசேரி. ஐந்தாவதாக எம் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஐந்து வண்டிகள் தனியாக, 12 வண்டியில 5 வண்டிகள் தனியாக கொஞ்சம் ஸ்லோ போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகாக்கலை முருகேசா மறவர் கரிசல் குலா கருப்பு துறையா சட்டமால்புரம் செல்வமா துணைச்சாரதி கோலாரா துணைச்சாரதி கோலையா துணைச்சாரதி கலையா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலில் 55,555.
அந்த பரிசை தட்டி செல்வதற்கு சீவல பேரியா சண்முகபுரமா வேளாங்குளமா? முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி KSP Ganapathi முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகை துணை சாரதி கோபால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பயிரு இல்லையா இல்லையா யாரும் சொல்லாதீங்கன்னு. அப்படியே போட்டா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி. விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் போட்டி வருகின்ற சாரதி வரவர் கரிசல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி சோலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கலை. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, 12 வண்டியிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முடியாதா? அதே அந்த கார் கொஞ்சம் நிப்பாட்டுங்கிற அந்த அது யாராவது சொல்றாப்ல, அந்த சொல்றாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அமைச்சர் வாரா, அமைச்சர் வாரா.
போட்டு போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் போட்டி வருகின்ற சாரதி போட்டி. அடே வண்டியில சத்தம் பந்தயத்தை மட்டும் பாருங்க, எல்லாம் நம்ம மாடுதான், எல்லாருமே நம்ம மாடுதான். பொறுமையா வரட்டும். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். சிவப்பட்டா நார்மலா போட்டான். ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் மருகாத்தலை முருகேன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். சிவப்பட்டோம் சாயந்திர வரையில முன்னூத்தி 5 பேரும் வண்டியில இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டோடி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் போட்டு வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சோலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா டாக்டர் சுப்பாபாண்டி நினைவாக சுப்பாண்டிய ஜீவனப்பேரி KSP Ganapathi போட்டி வருகின்ற முருகேசனை முருகேசனை சாரதி கோபாய்.
அடுத்ததுல நிப்பாட்டிடுவான். ஏய் Suresh, Suresh
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுலம், எம் கண்ணன் வேலகுலம் தமிழ்நாடு காலை வளர்ப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர். பைக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்க, பைக் அட்வான்ஸ் வாங்க. மாடுகளை ஓட்டுறாங்க, மாடுகளை ஓட்டுற வண்டியில இருக்கும். முதலாவது கடுமையான ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்கும், வண்டியில இருக்க ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது மீண்டும் முதலாவது நிமிஷத்துக்கு நிமிஷம் கொண்டு மாறிக்கிட்டே இருக்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்ரியா பாண்டியன் நினைவாளர் துர்காம்பிகா ஜுவலர், துர்காம்பிகா ஜுவலர் KSP Ganapathi இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருவாசலை முருகே துணை சாரதி கோபால் ஆழங்கொள்ளா கோபால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் முருகேஷ் மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை துணைச்சாரதி சோலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போடுது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுளம், எம் கண்ணன் வேலை. சாயந்தரம் வரலையும் தயவு செய்து ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்கணும். அட்வான்ஸா குறைச்சிக்காங்க, அட்வான்ஸா குறைச்சிக்காங்க. போடு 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 போடு.
போடு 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 போடு
முதல் பரிசை தட்டி சென்ற திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன்
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
முதல் பரிசை தட்டி சென்றது திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ஜுவல்லரி KSP Ganapathi இணைந்து முதலாவதாக முதல் பரிசை தட்டி சென்றது.
மணி எடுக்கா.
ஓட்டுவது சாரதி மருவாக்கலை முருகே துணைச்சாரதி கோபாய். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram. ஓட்டி வந்த சாரதி மறவர் கஞ்சக்குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி சோலை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுலா, தமிழ்நாடு கால்நடை சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம்.
சுத்தமா இல்ல. அவர் சுத்தமா இல்ல. சுத்தமா கட்டாயிரு. இந்த வருது ஆனஜன்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி கலை மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றது. பார்வையில கொஞ்சம் ஓரமா இருந்து நாலாவது பரிசு இருக்குனே. எம் எம் ராஜாபுரம் சங்கரபுரி, எம் எம் ராஜாபுரம் சங்கரபுரி. நான்காவது பரிசை தட்டி சென்றது.